என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
விருத்தாசலத்தில் ஃபெஞ்சல் புயல் மழையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அமைச்சர் சி வே கணேசன் ஆய்வு செய்து நகரப் பகுதிகளில் மழைநீர் தேங்காத வண்ணம் பணிகள் நடைபெறும் இடங்களை பார்வையிட்டார். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக நேற்றிரவு முதல் தொடர்ந்து சூறைக்காற்றுடன் மழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் விருத்தாசலம் பகுதிகளில் நகராட்சியின் ஊழியர்கள் பொக்லைன் இயந்திரம் மூலம் மழைநீர் தேங்காத வண்ணம் கழிவுநீர் கால்வாய்களின் அடைப்புகளை எடுக்கும் பணிகளை பார்வையிட்டு துரிதப்படுத்தியதுடன் மழை காரணமாக உணவின்றி தவிக்கும் தொழிலாளர்கள் பொதுமக்களுக்கு அம்மா உணவகத்தில் காலை மற்றும் மதிய உணவு இலவசமாக வழங்க தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருப்பதை உறுதி செய்யும் வகையில் அம்மா உணவகத்தில் ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார். பின்பு பூதாம்பூரில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்று பொதுமக்களுக்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள், மருந்துகள் தயாராக உள்ளனவா என ஆய்வு மேற்கொண்டு அங்கு வந்த பொதுமக்களுக்கு பிஸ்கெட் மற்றும் பழங்கள் வழங்கினார். இந்த ஆய்வுப் பணியின் போது நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ், நகரமன்ற உறுப்பினர்கள், நகர திமுக துணை செயலாளர் ராமு மற்றும் அரசு வருவாய்த்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.